யார் அப்போஸ்தலர் இவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த அப்போஸ்தலர் யார் அப்படின்றது ஏன் இவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குன்னா, இன்னைக்கு நிறைய பேர் அப்போஸ்தலர்னு பட்டம் போட்டுக்கிறாங்க. இதுல உண்மையான அப்போஸ்தலர் யார், பொய்யான அப்போஸ்தலர் யார்? இந்த கேள்வி இன்னைக்கு மட்டும் இல்ல, சபை காலத்திலேயே இருந்திருக்கு. எபேசு சபைக்கு எழுதும் போது ரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, வெளிப்படுத்தின விசேஷத்துல, அப்போஸ்தலர் சொல்லியும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்தது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, சபைக்கு நாம செய்யக்கூடிய மிக முக்கியமான பாதுகாப்பு என்னன்னா, எது ஆட்டுக்குட்டி எது ஓநாய் அப்படின்னு நம்ம விளக்கி காட்டணும் விசுவாசிகளுக்கு. இல்லைன்னா விசுவாசிகள் ஏமாந்து போவாங்க. நம்ம வெறும் அவர்களுக்கு புல்லையும் வெறும் தண்ணியும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா பத்தாது. ஏன்னா வசனத்தின்படி நான் சொல்றேன், புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்தினா மட்டும் போதாது, எது ஓநாய். ஏன்னா சில நேரத்தில் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் வரும். அப்போ இந்த விசுவாசிகளுக்கு ஓநாயை தெரிந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு பாருங்களேன். அப்போ வசனத்திலே ஆண்டவர் சொல்றாரு, சோதித்து கண்டறிந்ததையும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தீர்க்க தரிசனம், இது வெறும் அப்போஸ்தலர்கள் மட்டும் இல்ல, தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க. தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் தெசலோனிக்கேயருக்கு எழுதுறார். அதே மாதிரி தான் போதகத்திலும் கள்ள போதகர்கள் வருவார்கள்னு பேதுரு எழுதுறார். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு ஊழியம் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டான பிசாசினுடைய ஊழியம் ஒண்ணு நடக்கும். சரி, இன்னைக்கு கேள்வி, இந்த அப்போஸ்தலர்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்து தம்மிடத்தில் வந்தவர்களில் பனிரெண்டு பேரை அழைத்து அவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான நாலு வேலையை கொடுக்கிறார். இதுதான் ஃபர்ஸ்ட் அப்போஸ்தலர்கள் செய்ய வேண்டிய வேலை. ஃபர்ஸ்ட், அவர்கள் தம்மோடு இருக்கவும். வசனம் சொல்லுது, அவர்கள் தம்மோடு இருக்கவும், அவர் கூடவே இருந்து எல்லாத்தையும் செய்யணும். ஃபர்ஸ்ட் இயேசுவோடு இருக்கிறவன் தான் அப்போஸ்தலன். ரெண்டாவது, அவர்கள் பிரசங்கம் பண்ணவும், வேத வசனத்தை அவர்கள் என்ன செய்யணும், நல்லா தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கணும், வசனத்துல நிக்கிறவங்களா இருக்கணும். மூன்றாவது குணமாக்கவும். நாலாவது பிசாசுகளை துரத்தவும். அதுக்கப்புறம் தான் வரங்கள் கிரியை செய்யும். இந்த நாலு காரியங்களும் முதலாவதாக அப்போஸ்தலருடைய அடிப்படையாக ஆண்டவர் அழைத்து அவர்களுக்கு கொடுத்தது. இந்த அடிப்படையில இல்லாதவங்க யாருமே அப்போஸ்தலர் இருக்கவே முடியாது. இன்னைக்கு தேவனோட இருக்கிறாங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த தேவனோட சஞ்சரிக்கிற மனுஷன் வசனத்திலையும் பிரசன்னத்திலையும் மகிமையிலையும் உங்களுக்கு வேறுபட்டு இருப்பாங்க. அவங்கள நீங்க ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது, இந்த அப்போஸ்தலர்கள் வாயில வசனம் மட்டும்தான் இருக்கும். இந்த வசனம்னு வரும்போது எல்லா அப்போஸ்தலர்களும் வசனம் பேசுறாங்களே, அதுல கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த அப்போஸ்தலரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆதி காலத்துல எப்படி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி அதற்கான ஒரு டாக்குமெண்ட் ப்ரூஃப் இருக்கு. எப்படி அப்போஸ்தலரை கண்டுபிடிச்சாங்க? ஏன்னா பேதுரு ஒரு இடத்துல இருப்பாரு, பவுல் ஒரு இடத்துல இருப்பாரு, இவங்கெல்லாம் ஒவ்வொரு பக்கத்துல இருப்பாங்க. திடீர்னு எருசலேமுக்கு ஒருத்தன் வந்து அப்போஸ்தலர் என்னை அனுப்புனாங்க, எனக்கு வந்து ஊழியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இன்னைக்கு மாதிரி ஃபோனோ மெயிலோ அன்னைக்கு கிடையாது. ஸோ எப்படி இவனை அவங்க அனுப்புனாங்கன்னு கண்டுபிடிக்கிறது, எங்களிடத்துல இருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதே மாதிரி பவுல் திமோத்தியை பத்தி சொல்லும் போது, நான் உங்களிடத்துல அனுப்புவதற்கு அவனை விட சிறந்தவன் ஒருத்தன் இல்லை அப்படிங்கிறார். அப்போ இந்த அனுப்புறது பவுல் தானா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை டாக்குமெண்ட் எழுதி அனுப்பலாம், சில நேரத்தை எழுதாமையும் அனுப்பிடலாம். இப்போ என்ன செய்யலாம்? ஒருவேளை அவங்க டாக்குமெண்ட் தொலைஞ்சு வச்சிருப்பாங்க, லெட்டர் எழுதி கொடுத்தாரு தொலைச்சிட்டேன், வர வழியில கொள்ளையர்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் நல்ல அப்போஸ்தலனையும் தள்ளிட முடியாது. அப்போ அந்த அப்போஸ்தலன் சொல்லியும் அப்போஸ்தலன் அல்லாதவனை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னா, அந்த காலத்தில் வச்சிருந்த கிரைட்டீரியா என்ன அப்படின்றதுக்கு அப்போ உள்ள ஒரு டாக்குமெண்ட் ப்ரூஃப். அன்னைக்கு உள்ள ஊழியக்காரங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அந்த அப்போஸ்தலனை பிரசங்கம் பண்ண விடுவாங்களாம். அவன் பிரசங்கம் பண்ணும்போது அவனுடைய பிரசங்கத்தில் இம்மைக்குரியதை குறித்து, இந்த பூமிக்குரியதை குறித்தோ, உலக ஆசீர்வாதத்தை குறித்தோ, பணத்தை குறித்தோ, அல்லது அவனுக்கு தேவையை குறித்தோ, தன்னுடைய தேவையை குறித்தோ பிரசங்கம் பண்ணுவானால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லி அவர்கள் தீர்மானிச்சாங்க. அவங்க அப்போஸ்தலன் அல்ல, அவங்க அப்போஸ்தலனிடத்திலிருந்து வந்தவனும் அல்ல அப்படின்னு தீர்மானிச்சாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, உண்மையான அப்போஸ்தலன், அப்போஸ்தலன் அனுப்பப்பட்டவன் மறுமைக்குரியதை பற்றும் பரிசுத்தத்தை பற்றும் விசுவாசத்தை பற்றும் இவர்களை எப்படி கொண்டு போய் அங்க சேர்க்கலாம் என்பதை குறித்து தான் இருக்கும். அதனால தான் நம்ம வாசிக்கிறோம் எபிரேயர் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல மூல வசனங்கள்னு என்ன இருக்கு அந்த இடத்துல நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புதல், ஞானஸ்தானம், பரிசுத்த அபிஷேகம், நியாய தீர்ப்பு, இந்த மாதிரி காரியங்கள், கைகளை வைக்குதல், குணமாக்குதல், இது பத்தி தான் இருக்குமே ஒழிய இதை தவிர்த்து இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் கடந்து ஆவியில போகணும், நம்ம ஆவிக்குரிய உபதேசங்களுக்குள்ள போகணும். அதை விடுத்து இன்னைக்கு இம்மைக்குரியதையும் மறுமைக்குரியதையும் பேசி படோட்டமா ஆடம்பரமா உலகத்தான விட பயங்கர கிராண்டா கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நம் ராஜாவுடைய பிள்ளைகள் அப்படின்னு. நாம் உண்மை ராஜாவுடைய பிள்ளைகள், ஆனா ராஜாவுடைய பிள்ளைகளாக நாம் இங்க இல்லை, ஒரு ஆசாரியனுடைய பிள்ளைகள் தான் இருக்கிறோம். அவர் ராஜாவும் ஆசாரியனுமா இருக்கிறார். அவர் இப்ப ஆசாரியத்துவத்தை தான் முடிச்சிருக்கிறார். இன்னும் ராஜாவா பூமியில வரல. அவர் ராஜாவா பூமியில வரப்போறது ஆயிரம் வருஷ அரசாட்சியில. அது வரைக்கும் நாமளும் ஆசாரியத்துவத்துக்குள்ள தான் இருக்கிறோம். நம்ம உள்ள ராஜாவா இருக்கணும், வெளியே ஆசாரியனா இருக்கணும். இது அவங்களுக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் இது கோபமும் படுறாங்க. ஆண்டவர் நம்முடைய வசதி வாய்ப்புகளை, நமக்கு தேவைகளை நாம் அனுபவிப்பதற்கு ஆண்டவர் ஒரு நாளும் தடை சொல்லவே இல்லை. நல்லா சாப்பிடலாம், தேவையான ட்ரெஸ்ஸை போடலாம், போக வரலாம், ஆண்டவர் அதுக்குள்ள எந்த தடையும் சொல்லல. இதை விடுத்து அவர்கள் என்ன விரும்புறாங்கன்னா ஆடம்பரம், லக்ஸுரி. இந்த லக்ஸுரி எல்லாம் தாண்டி, ஆனா அப்போஸ்தலர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அதிலும் வேறுபட்டவர்கள். நீங்க பாத்தீங்க, எல்லா அப்போஸ்தலரையும் கூப்பிடும் போது ஆண்டவர் கூப்பிட்ட முதலாவது பேசிக் என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் விட்டு வா. அதாவது பேதுருவை சொல்லும் போது அவன் பிடிச்சிருக்கிற மீன் ரெண்டு படகு நிறைய மீன் இருக்கு, அதை விட்டுட்டு வா. ரெண்டாவது யோவானை கூப்பிடும் போது அவன் போயிட்டு வலை, அதை விட்டுட்டு வா. இதுக்கு முன்னாடி ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு, ஆனா பேசிக் இது இங்க மட்டும் இல்ல. ஆபிரகாம எல்லாத்தையும் விட்டுட்டு வா, அப்புறம் எலிசாவை எல்லாத்தையும் விட்டுட்டு வா. அவங்க எல்லாருமே விட்டுட்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன். அது அப்போஸ்தலருக்கு தலையாயன குவாலிஃபிகேஷன். இன்னைக்கு விட்டுட்டு வரவங்க அப்போஸ்தலரா, இருக்கிறதெல்லாம் சேர்த்து கொள்றவங்க அப்போஸ்தலரா? அன்னைக்கு அப்போஸ்தலர் என்பது அழைப்பு, கூப்பிடும் போதே. ஆனா இன்னைக்கு அப்போஸ்தலர்கள் எப்படி உருவாக்கப்படுறாங்கன்னா, அவங்களுடைய ஊழியத்தின் முடிவில் ஒரு இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் ஊழியம் பண்ணி முடிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் ஒரு அப்போஸ்தல ஊழியம் செஞ்சிருக்கிறாரு. அழைப்பு அவருக்கு அப்போ அப்போஸ்தல அழைப்பு இல்ல, முடிக்கும் போது அவர் அப்போஸ்தலராக முடிக்கிறார். ஏன்னு சொன்னா அவர் வந்து இத்தனை சபைகள் ஸ்தாபிச்சிருக்கிறாரு, இத்தனை ஊழியக்காரங்களை உருவாக்கி இருக்கிறாரு. அதை நம்ம எதுவுமே கனவீனப்படுத்தல, அதை கனப்படுத்துறோம். அது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். யாரும் செய்ய முடியாத காரியங்களை கர்த்தர் அவர்களை கொண்டு செஞ்சிருக்கிறார். ஆனால் அழைப்பு என்பது என்ன? அது வேறு. அது வரும்போதே அப்போஸ்தலராக வரணும். முடிக்கும் போது அப்போஸ்தலராக முடிக்கக்கூடாது, ஆரம்பிக்கும் போதே அப்போஸ்தலராக ஆரம்பிக்கணும். இது மட்டும் இல்லாம அப்போஸ்தலருக்கு இன்னும் நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்குது. பவுல் சொல்றாரு, நான் தேவனை தரிசிக்கவில்லையா அப்படின்னு, நான் அப்போஸ்தலன் இல்லையா, நான் தேவனை தரிசிக்கவில்லையான்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்போஸ்தலருக்குரிய மிக முக்கியமான விஷயம் தேவனை தரிசிக்கிறவர்களாக இருக்கணும். இந்த தேவனை தரிசிச்சன்றதுக்கு தரிசனம்னு போயிட்டோம்னா அதுக்கு பின்னாடி இவங்க வேற எங்கேயோ போயிடுவாங்க. ஸோ அப்போஸ்தலருக்குரிய குணாதிசயம் இதுதான். பைபிள்ல சொல்லியிருக்கிற வசனத்தின் அடிப்படையில் அப்போஸ்தலர்கள் இப்படிதான் இருப்பார்கள்.